மிகும் கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மென்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது நண்பர் ராஜேஷ் அவர்கள் எனக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இனிய நெருங்கிய நண்பர் அவர் வந்து பெரிய ஹீரோவோ பெரிய குணசித்த நடிகரோ இல்லையா பெரிய ப்ரொடியூசரோ டைரக்டரோ அரசியல்வாதியோ கிடையாது இருந்தாலும் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் இருந்து இசைஜானிக் இளையராஜாவிலிருந்து எல்லா பிரதமங்களும் வந்து ஒரு மறைவுக்கு கஞ்சலி செலுத்துறாங்கன்னு சொன்னா அது ஒரு எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றது ஒரு சான்று இந்த ஆடு தொடர் இளையதுன்னு சொல்றாங்க அந்த மாதிரி அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது நிறைய படிப்பாரு நிறைய விஷயம் உலகில் இருக்கிற எல்லா சினிமா அரசியல் விஜானம் மைஜ்ஞானம் மத நம் எல்லாமே அவருக்கு தெரியும் தேடுதல் அவ்வளவு தேடுதல் அவரு தெரிஞ்சதை வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாரு அந்த மாதிரி ஒரு தந்தவரா அவர் வாழ்ந்தாரு எனக்கு அடிக்கடி சந்திப்பாரு சந்திச்சு நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் ஆரோக்கியமா இருக்கணும் அதுக்கு நீங்க என்னென்ன செய்யணும் என்னென்ன சாப்பிடணும் அப்படி எல்லாம் சொல்லுவாரு அவங்க திடீர்னு இப்போ நம்ம கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சி நல்ல மனிதர் அவருடைய எழுப்பு பேர் எழுப்பு கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது I'll see you next time.